இந்த வீடியோவில் நம்ம பெரியாரை பேஸ் பண்ணி வர சில இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பெரியார் பேஸ் பண்ணி கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தமிழ்லையாக இருந்தாலும் சரி ஜிகேவாக இருந்தாலும் சரி ஒரு கொஷின் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், ஈவேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைக்கம் எனும் இடத்தில் எதற்காக போராட்டம் நடத்தினார்? ஸோ இந்த வைக்கம் அப்படிங்கிற ஊர் பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்த ஒரு பகுதி தான் இந்த வைக்கம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வழியாக வர்றதுக்கே வந்துட்டு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தடை வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்துட்டு இந்த வைக்கம் போராட்டத்தை நடத்தியிருப்பார். ஸோ பார்த்தீங்கன்னா கோயில் கருவறைக்குள் ஈழவர்களை அனுமதிக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைக்கம் போராட்டம் வந்து பெரியார் வந்து நடத்தியிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் ஒன், சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வந்து காங்கிரஸில் தான் இருப்பார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கும் காங்கிரஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணருக்கு சில சலுகை கொடுப்பாங்க. பிராமணர்களுக்கும் பிராமணர் அல்லாதவர்களுக்கும் இடையே வந்துட்டு நிறைய பாகுபாடு இருப்பதை வந்துட்டு அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு அந்த கட்சியிலேருந்து வெளியே வருவார். ஓகேங்களா? சேரன்மாதேவி குருகுலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருகுலம் இருக்கும். ஸோ அதில் வந்து பயின்ற மாணவர்கள் வந்துட்டு பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கும் பா பிராமணர் பிராமண மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா உணவு வழங்குறதுலையுமே நிறைய பாகுபாடுகள் காட்டப்பட்டுச்சு. ஸோ இதை எதிர்த்து வந்துட்டு காங்கிரஸ்ட்ட கேள்வி கேட்பார். ஸோ அதுலேருந்து பிடிக்காம வந்துட்டு அவர் வந்துட்டு காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்துட்டு சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்பார். ஸோ அது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் வந்துட்டு இந்த சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியிருப்பார். நெக்ஸ்ட் ஒன், தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம். ஸோ பெண்களோட நலன்களை பேஸ் பண்ணி ஒரு திட்டங்கள் வந்துட்டு கொண்டு வந்திருப்பார். அது எந்த மாநாட்டில்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாநாட்டில் தான் வந்துட்டு பெரியார் வந்துட்டு இந்த பெண்கள் பெண்களுடைய நலன்களுக்கான திட்டங்களை வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ நெக்ஸ்ட் ஒன், ஈவேராவிற்கு டேசாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் பெரியார் பட்டம் வழங்கப்பட்டது. ஸோ அவர் வந்துட்டு வந்துட்டு ஈவே ராமசாமி தான் அவருடைய பேர். அவர் வந்துட்டு பெரியார்னு சொல்லுவாங்க. ஸோ மகளிர் மாநாட்டில் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரியார் பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எந் எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூன்று. ஸோ நெக்ஸ்ட் ஒன், தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் வழங்கியிருக்கும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். ஈவேராவிற்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் பட்டம் எப்பொழுது வழங்கப்பட்டது? ஸோ அந்த இயரும் ரொம்ப முக்கியம். ஓகேவா? தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் பட்டம் யுனெஸ்கோ அமைப்பு அவருக்கு கொடுத்துருக்கு. ஸோ எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த யுனெஸ்கோ வந்து இந்த பட்டத்தை கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் ஒன், பெரியார் நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் அடைச்சிரு இந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்காக சிறையில் அடைத்திருக்கும் பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் தலைவராக வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஸோ அது எந்த ஆண்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஃபர்ஸ்ட்டு காங்கிரஸ்ல இருந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஸோ இது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஸோ நெக்ஸ்ட் ஒன், சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் எது?
அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் சொல்லி பார்த்தீங்கன்னா குடியரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கத்துடைய அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு, புரட்சி, ரிவோல்ட்டு, விடுதலை இதெல்லாமே வந்துட்டு பெரியாருடைய செய்தித்தாள்கள். அதில் அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடியரசு தான். ஸோ இது ஒரு தடவை வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் ஒன்று, தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர் அழைக்கப்படுபவர் யார்? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். தமிழ்நாட்டின் ரூசோ வந்துட்டு பெரியார் தான் வந்துட்டு தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுவார். நெக்ஸ்ட் ஒன், சிறைப்பறவை என்ற அடைமொழி பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர். ஸோ சிறைப்பறவைங்கிறது வந்துட்டு பெரியாருக்கான ஒரு அடைமொழி தான். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு தமிழ்நாட்டின் ரூசோ, அதுக்கப்புறம் சிறைப்பறவை என்று அழைக்கப்படுபவர், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், பெரியார் அப்படிங்கிற பட்டம், இதெல்லாமே வந்துட்டு ஈவே ராமசாமிக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள். நெக்ஸ்ட் ஒன், ஈவே ராமசாமி தலைமையில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என்று மாற்றி அமைக்கப்பட்ட ஆண்டு. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி வந்துட்டு திர திக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக இருக்குல்ல, அதுலேருந்து திகாலேருந்து பிரிஞ்சு போனது தான், திராவிடர் கழகத்துலேருந்து பிரிஞ்சு போனது தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ அதை அதை வந்து அண்ணா ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இந்த திராவிடர் கழகம் அப்படிங்கிறத இந்த நீதி கட்சி வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி அமைத்தவர் வந்துட்டு பெரியார் தான். ஸோ இது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். நெக்ஸ்ட் ஒன்று, பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார்? ஸோ பெண்ணுரிமை, பகுத்தறிவு, சுயமரியாதை, ஸோ இதெல்லாமே வந்தாலே யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெரியார் தான் நிற்பார். ஓகேங்களா? ஸோ பெரியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர். அதே மாதிரி மூட நம்பிக்கைகளை வந்து ஒழிச்சு கட்டணும்னு நினச்சவர். ஓகேங்களா? ஸோ பெண்கள் வந்து சொத்துரிமை கொடுக்கணும்னு நினச்சவர். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பேஸ் பண்ணி பகுத்தறிவு, பெண்ணுரிமை இதெல்லாம் வந்தாலே அது பெரியார் தான் சொல்லியிருந்திருப்பார். நெக்ஸ்ட் ஒன், ஈவே ராமசாமி எந்த ஆண்டு சேலத்தில் மூடநம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டினை நடத்தினார்? ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்துட்டு மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டினை நடத்தியிருக்கார், nineteen seventy one. Next one, தந்தை பெரியாரால் வைக்கம் போர் நடத்தப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த வைக்கம் போர் நடந்திருக்கும். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா கோயிலை வந்துட்டு ஒடுக்கப்பட்டவர்களை அனுமதிக்கணும், ஸோ அந்த வழியாக வந்து போகிறதுக்கு தடை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ நெக்ஸ்ட் ஒன், பெரியார் பிறந்த ஆண்டு. ஸோ பெரியார் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதில் பிறந்திருப்பார், பதினேழு செப்டம்பர். ஓகேங்களா? பதினேழு செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை தமிழில் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். நெக்ஸ்ட் ஒன், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு யாரால் நடத்தப்பட்டது? ஓகேங்களா? ஸோ கள்ளுக்கடை மறியல் வந்து பார்த்திங்கன்னா ஈவே ராமசாமி. இதில் வந்து ரெண்டு பெண்கள் வந்து பங்கேற்றிருப்பாங்க, நாகம்மை, அதுக்கப்புறம் கண்ணம்மான்னு சொல்லிட்டு இன்னொன்று இன்னொரு பொண்ணு, ரெண்டு பொண்ணுகள் வந்துட்டு பங்கேற்றிருந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு கைது செய்யப்பட்டிருப்பாங்க கள்ளுக்கடை மறியல். ஓகேங்களா? ஸோ கள்ளுக்கடை மறியல் போகிற இடத்துல வந்துட்டு பெரியாருக்கு சொந்தமான தென்னந்தோப்பு வந்துட்டு இவர் வந்து வெட்டி சாய்ச்சிருப்பாருன்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கள்ளுக்கடை மறியல் வந்துட்டு பெரியார். நெக்ஸ்ட் ஒன், பெரியார் எந்த புனைப்பெயரில் கட்டுரை எழுதினார்? ஸோ பெரியார் வந்துட்டு சித்திரபுத்திரன் அப்படிங்கிற புனைப்பெயரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்டுரைகள் வந்துட்டு எழுதினான்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் ஒன், சேரன்மாதேவி குருகுலத்தை நடத்தியவர் யார்? ஸோ இந்த சேரன்மாதேவி குருகுல பிரச்சனையினால தான் வந்து பார்த்திங்கன்னா பெரியார் வந்து காங்கிரஸ்லேருந்து சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பாரு.
ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா வாவே சுப்பிரமணியன். ஸோ இந்த சேரன்மாதேவி குருகுலம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட நிதியுதவியினால தான் இந்த குருகுலம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உணவு பாகுபாடு, பிராமணர் அல்லாதவருக்கும் பிராமணர்களும் தனித்தனியாக அந்த உணவு பாகுபாடு, கல்வியில் நிறையா பாகுபாடு இருந்ததுனால அது அந்த காங்கிரஸ் கட்சியிலேருந்து பெரியார் வந்துட்டு வெளியில் வந்துட்டார். நெக்ஸ்ட் ஒன், டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சாதி ஒழிப்பு எனும் நூலை பெரியார் தமிழில் பதிப்பித்த ஆண்டு. ஓகேங்களா? ஸோ அம்பேத்கர் வந்துட்டு சாதி ஒழிப்பு அப்படிங்கிற நூல் எழுதியிருப்பார். அதை வந்து பெரியார் வந்து தமிழில் வந்து பதிப்பித்திருப்பார். ஸோ எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் ஒன், பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல். ஸோ பெண் ஏன் அடிமையானால், பெண்களை பற்றி, பெண் உரிமையை பற்றி, பெண்களோட சொத்துரிமையை பற்றி வந்துச்சுன்னா அது பெரியார் தான் சொல்லியிருந்திருப்பார். பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கியமான நூல் வந்து பெண் ஏன் அடிமையானால். நெக்ஸ்ட் ஒன், தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டம் அறிமுகம் செய்த ஆண்டு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்டான ஒரு முக்கியமான கொஷின். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை அறிமுகம் செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. பெரியாருடைய மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இவர் தொண்ணூற்றி நான்காவது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருப்பார். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் பேஸ் பண்ணி ஆல்ரெடி வந்த கொஷின்ஸ். ஓகேங்களா? அந்த தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ், தமிழ்நாட்டின் ரூசோ. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீதி கட்சி வந்துட்டு எந்த ஆண்டு வந்து மாற்றியமைக்கப்பட்டது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின்ஸ். இதெல்லாமே வந்து அடிக்கடி வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஷின்ஸ்.